ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களில் நம்மளை அற்பமாக எண்ணியிருப்பாங்க. இவங்க தானே, இவங்களை பற்றி தான் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா? அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நேராய் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் உங்களை அற்பமாய் எண்ணினார்களோ, ஏளனமாய் பார்த்தார்களோ, அவர்கள் கண்கள் காண ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அற்பமாய் எண்ணின ஜனங்கள் மத்தியில ஒரு மேன்மையை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நாளிலும் கூட யோசுவாட்ட ஆண்டவர் சொல்றாரு பார்த்தீங்களா, அவர்கள் கண்கள் காண உன்னை மேன்மைப்படுத்துவேன். அப்ப அதே அதிகாரத்துல பார்க்கும்போது 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். சகல இஸ்ரவேலுடைய கண்களுக்கு முன்பாகவும் ஆண்டவர் இங்க சொல்றாரு. அடுத்து உடனே அங்க மேன்மைப்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னை மேன்மைப்படுத்த முடியாய் கடந்து வந்திருக்கிறார். மோசேயோடு கூட யோசுவா இருக்கும்போது அந்த ஜனங்கள் யோசுவாவை ஒரு அற்பமாய் நினைத்திருப்பாங்க. யோசுவா தானே, அவனை பற்றி தான் நமக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லி யோசித்திருப்பாங்க இல்லையா? இன்றைக்கு அது போல உங்களையும் அநேகர் நினைத்து கொண்டிருக்கலாம், அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கலாம். அவருடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். ஆடு மேய்த்த தாவீதை ஆண்டவர் அநேகருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு அதே மேன்மையை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறார். ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? சோர்ந்து போகாதீங்க, திடமனதாயிருங்க. உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் கர்த்தர் இந்த நாளிலே வாய்க்க பண்ணி உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா.
இந்த நாளிலும் தகப்பனே, அப்பா, யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்படுகிறார்களோ ஆண்டவரே, அற்பமாய் நினைக்கிறார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்தப் போகிறீர். உம்முடைய பிள்ளைகள் மேன்மைப்படுத்தப்படுவதை அவருடைய கண்கள் காணப்போகிறது ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்ன வார்த்தையின்படி பலங்கொண்டு திடமனதாய் இருந்த ஆண்டவரை எல்லா காரியங்களையும் செய்ய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.